HinduMunnani கல்லாக இருந்த தமிழ்நாட்டை வில்லாக மாற்றி, இது ஆன்மீக பூமி, இது நார்த்திகத்துக்கு இடமில்லை, இது ஆழ்வார்களும் நாயன்மார்களும் சித்தர்களும் பிறந்த புண்ணிய பூமி தமிழ்நாடு, இது தமிழ்நாடு ஆன்மீக பூமி என்று நிரூபணம் செய்வதற்காக HinduMunnani செய்த தியாகங்கள், பட்ட கஷ்டங்கள் சொல்லி மாளாது. இன்றைய தினம் அயோத்தியிலே சமீபத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மகா கும்பமேளா விழா நடந்தது. பல ஆயிரக்கணக்கான, பல கோடிக்கணக்கான 60க்கு நாட்டில் உள்ள மிக முக்கியமான மக்கள் தொகையிலே பாதி மக்கள் தொகை 60 கோடி பேரும், அந்த 60 கோடி மக்களும் கும்பமேளாவிலே குளித்துவிட்டு அயோத்தி ஸ்ரீ ராமபெருமானை வணங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அயோத்தியிலே ராமர் கோயில் வருவதற்கு மிக முக்கியமான இயக்கம் தமிழ்நாட்டில் HinduMunnani பேரியக்கம். அயோத்தியிலே ராமர் கோயிலுக்கு கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு முன்னால் வேலூரிலே 400 ஆண்டுகளாக அந்த ஆற்காடு நவாப் என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் 400 ஆண்டுகள் சாமி இல்லாத கோட்டை மட்டும் இருக்கும், சாமி இருக்காது, சிலைகள் இருக்காது, பூஜைகள் இருக்காது, எதுவும் இருக்காது. அப்படிப்பட்ட வேலூரிலே HinduMunnani பேரியக்கம் முதல் ஆரம்பிச்ச பச்சை குழந்தை போட்ட பிள்ளையார் சுழியே 400 ஆண்டுகள் சாமி இல்லாத வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயில்ல சிவபெருமானை ஜலகண்டேஸ்வரரை பிரதிஷ்டை செய்த இயக்கம் HinduMunnani. சமீபத்தில் ஒரு வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு பயணி வந்து, ஒரு பெண் வந்து இப்படி விமானத்தில் போயிட்டுருக்காங்க. அந்த விமானத்தில் போயிட்டு இருக்கும்போது ராமேஸ்வரம் தாண்டி அந்த விமானம் போகும்போது அப்படியே மேலேருந்து வீடியோ எடுக்கிறாங்க. அது உண்மையாக தெரியல, உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் கீழே ராமேஸ்வரத்துல இருந்து இலங்கைக்கு அந்த ராம சேது பாலம், அந்த ராமர் பாலம், ராமர் எப்படி அயோத்தியிலிருந்து சாரி ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கைக்கு போய் சீதையை மீட்பதற்காக அந்த வானர கூட்டங்கள்லாம் சேர்ந்து கட்டிய அந்த ராமர் பாலம் இன்றைய தினம் ராமர் பாலம் கம்பீரமாக கடலுக்கு அடியில இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு விதை போட்டது, ராமர் பாதத்தை காத்தது HinduMunnani பேரியக்கம். தமிழ்நாட்டில் HinduMunnani தான் ராமர் பாலத்தை காட்டுது. இன்னைக்கு ராமர் பாலம் இருக்குன்னு சொன்னா அதுக்கு காரணம் HinduMunnani. நம்முடைய பக்கத்து மாவட்டமான கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்துவ மதமாற்றம் அதிகமாகி கன்னியாகுமரி மாவட்டத்தையே கன்னி மேரி மாவட்டமாக ஆற்ற முயற்சி பண்ணி பல ஹிந்து பெண்களை எப்படி ஆண்களுக்கு சபரிமலை கேரளாவில் உள்ள ஐயப்பன் கோயில் இருக்கோ அது மாதிரி பெண்களின் சபரிமலையான மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலுக்கு வரக்கூடிய எம்முடைய தாய்மார்களை மானபங்கப்படுத்திய கிறிஸ்தவர்கள் இந்த மாவட்டத்தை கன்னியாகுமரி மாவட்டம் இல்ல, இது கன்னிமேரி மாவட்டம் என்று கிட்டத்தட்ட பல சர்டிபிகேட்ல பல போஸ்ட் ஆபீஸ்ல எல்லா இடங்களையும் மாத்தினாங்க. மிகப்பெரிய கலவரம் மண்டைக்காடு பகவதி அம்மன் கலவரம். அந்த மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலுக்கு போன அத்துணை இந்துக்களும் தாக்கப்பட்டார்கள், அடிக்கப்பட்டார்கள். இன்றைய தினம் தமிழ்நாட்டிலேயே ஒரு ஹிந்து எழுச்சி பெற்ற ஒரு மாவட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அது கன்னியாகுமரி மாவட்டம். அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை கன்னிமேரி மாவட்டமாகாமல் கன்னியாகுமரி மாவட்டமாகவே வைத்திருக்கிறது இருக்குன்னு சொன்னா அதுக்கு இந்து முன்னணி பேரியக்கம் முக்கியமான காரணம். அண்ணன் பேசும்போது சொன்னார், கலைஞர் எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டுவாரு. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஆசியாவிலே மிகப்பெரிய தேர் திருவாரூர் தியாகராஜர் கோவில் தேர். அப்படிப்பட்ட தியாகராஜர் கோயிலோட தேரு 20 ஆண்டுகளாக நார்த்திக பிரச்சாரம் தலையெடுத்தது. நார்த்திகம் அதிகமானோன்னு அண்ணாதுரை கேட்டாரு, ஏரோட்டும் விவசாயி ஏங்கி தவிக்கையிலே தேரோட்டம் ஒரு கேரளா தியாகேசான்னு சொன்னாரு. அப்படிப்பட்ட நார்த்திக பூமியிலே ஓடாத தேரை ஓட வைத்தது இந்து முன்னணி பேரியக்கமும் ராமகோபாலன்ஜி என்பதை இந்த இடத்துல பதிவு செய்து விரும்புகிறேன். அதுவும் பங்குனி மாசம் ஆயிலிய நட்சத்திரத்துல அது ஓடணும் சொல்லி மீண்டும் போட்டி தேரோட்டம் நடத்தி இன்றைய தினம் பங்குனி மாதம் ஆயிலிய நட்சத்திரத்திலே திருவாரூர் தேர் ஓடுகிறது என்று சொன்னால் அது இந்து முன்னணி பேரியக்கத்துடைய சாதனை. இதையெல்லாம் விட மிக முக்கியமான சாதனை என்ன சாதனை? ஹிந்து முன்னணியை பார்த்தாலே பயம், ஹிந்து முன்னணியை பார்த்தாலே ஒவ்வொருத்தரும் அப்படியே ஒரு இது இருக்கு. என்ன காரணம்? சென்னிமலை, சென்னிமலை முருகன் கோயிலில் அந்த சென்னிமலை முருகன் கந்தசஷ்டி கவசம் உங்க எல்லாத்துக்கும் தெரியும். கந்தசஷ்டி கவசத்தை வந்து பாடப்பட்ட இடம் சென்னிமலை முருகன் கோயில். அப்படிப்பட்ட சென்னிமலை முருகன் கோயில் இது சென்னிமலை முருகன் மலை சொந்தம், சென்னிமலை முருகனுக்கு சொந்தம் இல்ல, அது கல்வாரி இயேசு மலை, இது இயேசுக்கு சொந்தம் அப்படி பாஸ்டர்லாம் முடிவு பண்ணான். அந்த மலைக்கு கீழே சர்ச்சு கட்டினான். அந்த மலைக்கு கீழே ஒரு பாஸ்டர் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சான். யாரு இந்து முன்னணியாவது அதாவது இதாவது அப்படி இப்படி இந்து முன்னணியால ஒண்ணும் பண்ண முடியாது, இங்க கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவ முன்னணி இருக்கு, சென்னிமலை முருகனுடைய மலை இல்ல, சென்னிமலை கல்வாரி இயேசு மலை என்று வீடியோ போட்டான். மிரட்டி பார்த்தான் இந்துக்களை. ஆனால் சென்னிமலை எங்க அப்பனுடைய முருகனுடைய மலை, அதோட ஹிந்துக்கள் மலை என்று பல ஆயிரக்கணக்கான ஹிந்துக்களை கூட்டி சென்னிமலையிலே கொங்கு மண்டலத்தையே ஏன் தமிழ்நாட்டையே மிரள வைத்த பேரியக்கம் என்று சொன்னால் அது ஹிந்து முன்னணி பேரியக்கம்.
சகோதரர்களே, இந்த இருக்கிற தென்காசி மாவட்டத்தில் காசி விஸ்வநாதர் கோயில், எப்படி வடக்க காசி இருக்கோ உத்தரப்பிரதேசத்துல, அது மாதிரி தென்காசி மிகப்பெரிய புனிதமான ஸ்தலம். அப்படிப்பட்ட தென்காசி மாவட்டத்தில் தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு முன்னாடி ஒரு மசூதி கட்ட முயற்சி பண்ணான். பல கட்டமான போராட்டம், தொழுகை நடத்த முயற்சி பண்ணான். பல பெரிய பெரிய கூம்பெல்லாம் வச்சு பீமெல்லாம் வச்சு பெரிய அளவு மசூதி முயற்சி பண்ணான். ஆனா அப்படிப்பட்ட தென்காசி மாவட்டத்திலே காசி விஸ்வநாதர் கோயில் பக்கத்துல அந்த மசூதியை வரவே விட மாட்டோம்னு சொல்லி இந்து தர்மத்துக்காக, காசி விஸ்வநாதர் கோயிலுக்காக, ஹிந்து சமுதாயத்திற்காக தொடர்ந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த குமாரபாண்டி தேவர் அதோட சகோதரர்கள் 3 பேரும் இந்த தென்காசி மாவட்டத்திலே இந்த கோயிலுக்காக, ஹிந்து சமுதாயத்திற்காக அதை காப்பாத்தினவங்க இந்து முன்னணி பேரியக்கம். அதுக்காக உயிர் பலி செஞ்சவர் குமாரபாண்டி தேவர். இப்படி இந்த இருக்கிற கூடங்குளம் அணுமின் நிலையம், நம்ம அண்ணாச்சி உட்கார்ந்துருக்காரு, கூடங்குளத்தில் அணுமின் நிலையம், கூடங்குளத்தை தொடர்ந்து போராட்டம். அந்த உதயகுமார்னு ஒரு நக்சலைட்டு கம்யூனிஸ்ட்டு பல இடங்கள்ல காசை வாங்கிட்டு இந்த கூடங்குளத்தில் வந்து இங்கெல்லாம் மின்சாரம் எடுக்கக்கூடாது அப்படி கூடங்குளம் போராட்டம் நாடு முழுக்க. அப்ப யார் யாரோ பேசி பார்த்தாங்க, பெரிய பெரிய ஆள்னா பேசி பார்த்தாங்க, யாராலே முடியல. ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்க, அவங்க பேசி பார்த்தாங்க, ஏன் பிரதமரே பேசி பார்த்தாரு, இந்த போராட்டம் வேண்டாம், நம்ம நாட்டுக்கு மின்சாரம் தேவை அப்படின்னு. கடைசி வரைக்கும் யாராலே அதை ஒண்ணுமே பண்ண முடியல. ஒரு நாள் கலெக்டர் ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுத்துட்டு அந்த உதயகுமார் வந்தாரு. எங்க அண்ணாச்சி டக்குன்னு காலில் இருந்ததை காட்டினாரு, பிரச்சனையோட முடிஞ்சு போச்சு. கூடங்குளம் இருக்குன்னு அதை மீட்டு கொடுத்தது இந்து முன்னணியோட சாதனை. இப்படி ஹிந்து முன்னணியோட சாதனையை குறிப்பா சொல்றேன், இந்த தென் மாவட்டத்துல பல கிராமங்கள்ல, விருதுநகர்ல, தூத்துக்குடியில, திருநெல்வேலியில, கன்னியாகுமரியில, மதுரையில, ராமநாதபுரத்துல, எல்லா ஊர்லயும் இந்த கிறிஸ்துவ பாரதிமார்களும் இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளும் எல்லா ஊர்லயும் திட்டமிட்டு ஜாதி கலவரத்தை கொண்டு வந்தாங்க. ஒவ்வொரு ஜாதிக்கு அந்த ஜாதிக்கும் சண்டை, இந்த ஜாதிக்கும் அந்த ஜாதிக்கு சண்டை கொண்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட தென் மாவட்டத்தில் இந்து அனைவரும் சகோதரர்கள், ஹிந்து எவரும் தாழ்ந்தவராகார், ஹிந்துவை காப்பது என் விரதம், சரிசமானவன் எனது மந்திரம் என்று சொல்லி தென் மாவட்டத்தில் ஜாதி கலவரத்தை வேரும் வேரடி மன்றுமாக ஒழித்த இயக்கம் தமிழ்நாட்டில் ஹிந்து முன்னணி பேர் இயக்கம். உண்மையிலே சமூக நீதி பேசக்கூடிய இயக்கம், உண்மையிலே சமநீதி பேசக்கூடிய இயக்கம், இந்துக்களுக்காக வாதாட போராட பரிந்து பேச உள்ள இயக்கம் ஹிந்து முன்னணி பேர் இயக்கம். எனவே ஹிந்து முன்னணி தமிழ்நாட்டில் செஞ்சது சாதனை இல்லை, வரலாறு.